இந்த மாடி தோட்டத்துல செடி வளர்க்க ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சாங்க. நம்ம என்னைக்காவது சமைக்கலான்னு கிச்சன் பக்கம் போய் வெங்காயம் வெட்டுனா தோலை கம்போஸ்ட்ல போடுன்னு ஒரு குரல் கேட்கும். சரி பழம் சாப்பிடலான்னு சாப்பிட்டா சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள தோலை கம்போஸ்ட்ல போடுன்னு அதே குரல் கேட்கும். இதை கேட்டு கேட்டு கிச்சன் பக்கம் போனாலே எனக்கு ஒரு பாட்டு தோணுங்க. புதிய சமையல் புதிய குப்பை எங்கும் கம்போஸ்ட் மழை பொழிகிறது, காய் நறு கையிலே பழமுறி கையிலே வண்ண கம்போஸ்ட் மழை பொழிகிறதுன்னு. சரிம்மா இப்படி சேர்க்கிற குப்பையெல்லாம் என்னதான் செய்யறேன்னு நான் கேட்க, காய் கழிவு பழக்கழிவு உதிர்ந்த இலைகள் இதையெல்லாம் வெயில்ல நல்லா காய வைக்கணும்னு அவங்க சொன்னாங்க. அதான் தெரியுதே மாடியே குப்பையா கிடக்குன்னு நான் சொல்ல, சரி காய்ந்ததெல்லாம் எடுத்துட்டு வா கீழே மிக்சியில அரைக்கலாம்னு சொன்னாங்க. நான் ஒரு மூட்டையை நிறைய தூக்கிட்டு வந்து சும்மா அள்ளி போட்டு வந்தேமான்னு சொல்ல, என்னது அள்ளி போட்டு வந்தியான்னு சொல்லி அவங்க அரைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சரி இந்த பவுடர் எல்லாம் செடிக்கு போட்டா என்னதான் ஆகும்னு நான் கேட்க, உணவே மருந்து மனிதனுக்கு மட்டும் இல்லைன்னு சொன்னாங்க. உரம் தயாரிக்கிறியோ இல்லையோ எனக்கு உரைக்க சொல்லிட்டேன்னு சொல்லி வாயடைச்சு.